Maharashtra துணை முதல்வர் மற்றும் நிதி அமைச்சரான அஜித் பவார் 21 முதல் 60 வயதுக்கு உட்பட்ட தகுதியான பெண்களுக்கு மாதம் 1500 ரூபாய் வழங்கும் திட்டத்தை நேற்று அறிமுகப்படுத்தினார். இதேபோல பல மாநில அரசுகள் பெண்களுக்கு மாதாந்திர உதவித்தொகைகள் வழங்குகின்றன. தமிழ்நாட்டில் 2023 செப்டம்பர் மாதம் முதல் மகளிர் உரிமை திட்டத்தில் தகுதியான பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. ஆந்திராவில் முந்தைய ஜெகன்மோகன் ரெட்டி அரசு பெண்களுக்கு ஆண்டுக்கு 15,000 ரூபாய் வழங்கியது. புதிய டிடிபி அரசு 19 வயது முதல் 59 வயது வரை உள்ள பெண்களுக்கு மாதம் 1500 ரூபாய் வழங்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்திருக்கிறது. கர்நாடக அரசு மாதம் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறது. மத்திய பிரதேச அரசு 23 வயது முதல் 60 வயது வரை இருக்கிற பெண்களுக்கு வருமான வரி செலுத்தாத மற்றும் குடும்ப ஆண்டு வருமானம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருப்பது போன்ற நிபந்தனைகளுடன் மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகையை வழங்குகிறது. மேற்கு வங்க அரசு பொதுப்பிரிவில் உள்ள பெண்களுக்கு மாதந்தோறும் 500 ரூபாய், பட்டியல் வகுப்பினர் பெண்கள் மற்றும் பழங்குடியின பெண்களுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்குகிறது. அசாமில் விளிம்பு நிலை குடும்பங்கள் மாதந்தோறும் 830 ரூபாய் உதவித்தொகை பெறுகின்றன. ஹிமாச்சல் பிரதேச அரசு 18 வயது முதல் 60 வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கு மாதத்திற்கு 1500 ரூபாய் வழங்க உறுதியளித்திருக்கிறது. தெலுங்கானா அரசு தகுதியான பெண்களுக்கு மாதம் 2500 ரூபாய் நிதியுதவி அளிப்பதாக உறுதியளித்திருக்கிறது. டெல்லி மாநில அரசு மார்ச் மாதம் 2024-25 நிதி ஆண்டிற்கான பட்ஜெட்டில் 18 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் மதிப்பூதியத்தை வழங்க உறுதியளித்திருக்கிறது.